எளிமையான தோற்றம், சாந்தமான முகம், அமைதியான பேச்சு என தற்போதைய தமிழ் சினிமாவில் நடுத்தர வர்க்கத்தின் நடிகராகவும் அனைவருக்குமான நடிகராகவும் வலம் வரும் Vijay Antony பாரம்பரியம் மிக்க மாயூரம் வேதநாயகம் பிள்ளையின் பரம்பரையைச் சேர்ந்தவர். Vijay Antony-யின் பூட்டன்தான் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, அதாவது இவரது தாத்தாவின் அப்பா. தமிழ்நாட்டில் வரலாறு காணாத பஞ்சம் வந்தபோது தன்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் மக்களுக்கு நன்கொடையாக கொடுத்த வள்ளல் பெருந்தகைதான் இந்த மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மாயூரம் வேதநாயகம் பிள்ளை எழுதிய பிரதாப முதலியார் சரித்திரம் எனும் நாவல் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. அதுதான் தமிழில் வெளியான முதல் புதினம். Vijay Antony ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் நாள் திருச்சியில் பிறந்தார். இவருக்கு ஒரு தங்கையும் உண்டு. Vijay Antony ஏழு வயது சிறுவனாக இருந்தபோது அவரது தந்தை குடும்ப பிரச்சனை காரணமாக தற்கொலை செய்து கொள்ள அவரது குடும்பமே என்ன செய்வதென்றே தெரியாமல் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றது. அப்போது அவரது தங்கைக்கு ஐந்து வயதுதான் ஆனது. தந்தையின் அரசு வேலை அவரது தாயாருக்கு கிடைத்தது. ஆனால் வேலை திருச்சியில் அல்ல, திருநெல்வேலியில். ஏழு வயது Vijay Antony-யையும் அவரது ஐந்து வயது தங்கையையும் அழைத்து கொண்டு வேலை நிமித்தமாக திருநெல்வேலிக்கு குடிபெயர்கிறார் அவரது தாயார். திருநெல்வேலி அருகில் உள்ள பாளையங்கோட்டை செயின்ட் சேவியர் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை படித்து வந்த நேரத்தில் பள்ளியின் பெஞ்சில் தன் கைகளால் தாளம் போட்டுக்கொண்டு பாட்டும் பாட அதுவே அவரை அந்த பள்ளியில் பிரபலமாக்கியது. எந்த விதமான இசைகளையும் கற்காமல் முன்னூறு மெட்டுகள் வரை இசையமைத்து பாடியுள்ளார் என்றால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. Vijay Antony-யின் இசைத்திறமையை அறிந்து கொண்ட அந்த பள்ளியில் படிக்கும் சீனியர் மாணவர்கள் தாங்கள் நடத்தும் போராட்டங்களில் Vijay Antony-யை கோஷம் போட்டு கானா பாடல்கள் பாட தொடர்ந்து அழைத்து வந்தனர். பள்ளி படிப்பை முடித்த நேரத்தில் இவரின் நினைப்பெல்லாம் இசைத்துறையில் இருக்க, அவரின் தாயாருக்கோ தன் மகன் நன்றாக படித்து அரசு அதிகாரியாக வேண்டும் என்ற கனவில் திருச்சியில் உள்ள கல்லூரி ஒன்றில் தன் மகனை சேர்த்து விடுகிறார். சினிமாவில் இசையமைப்பதெல்லாம் மிகவும் கடினம் என்பதை உணர்ந்த இவர் முதலில் ஏதாவது ஒரு பக்தி பாடலுக்கு இசையமைக்கலாம் என எண்ணி தான் இசையமைத்த மெட்டுகளையும் எடுத்துக்கொண்டு திருச்சியில் உள்ள பல ஸ்டூடியோக்களில் வாய்ப்பு தேடி அலைந்தார். இவர் வாய்ப்பு கேட்டபோதெல்லாம் அந்த ஸ்டூடியோக்காரர்கள் இவரிடம் கேட்டது ஒன்றே ஒன்றுதான், அது உங்களுக்கு எந்த கருவி இசைக்க தெரியும் என்பதுதான். அவர்கள் கேட்ட அந்த கேள்வி Vijay Antony-யின் தூக்கத்தை கலைத்தது, மனதை உறுத்தியது. நாம் எந்த கருவியையும் முறைப்படி இசைக்க கற்றுக்கொள்ளவில்லையே என்று நினைத்து வயலின் கற்றுக்கொள்ள செல்கிறார். அங்கு சென்ற இரண்டாவது மாதத்திலேயே விபத்தில் சிக்கி கையில் அடிபடவே பயிற்சியும் தடைபட்டது.
பின்னர் ட்ரம்ஸ் கற்றுக்கொள்ள செல்கிறார். அங்கு சென்ற மூன்றாவது மாதத்திலேயே அந்த ஆசிரியருக்கு பணிமாற்றம் கிடைத்து அந்த ஊரை விட்டே காலி செய்துவிட்டு போய்விடுகிறார். இப்படி செல்லும் இடமெல்லாம் செங்கல்லால் அடிவாங்கிய போதும் அதையெல்லாம் கடந்து கொஞ்சம் கொஞ்சமாக இசையை கற்றுக்கொள்கிறார். கல்லூரியில் படித்துக்கொண்டே அம்மாவுக்கு கூட தெரியாமல் இசையை கற்று வந்ததால் படிப்பில் கோட்டை விடுகிறார். முப்பது பாடங்களில் இருபத்தி நான்கு அரியர்கள் வைக்கிறார். நான் சென்னைக்கு சென்று இசையமைப்பாளராக போகிறேன், என்னை வாழ்த்தி சென்னைக்கு அனுப்பி வையுங்கள் என்று தன் அம்மாவிடம் ஆசையாக கேட்க, தன் மகனை அரசு அதிகாரியாக்க வேண்டும் என்ற கனவில் இருந்த அவரின் தாய்க்கு இது பேரதிர்ச்சியாக இருந்தது. சென்னைக்கு செல்லக்கூடாது என்று மறுக்கிறார். சரி, நான் திருச்சியில் படிக்க மாட்டேன், சென்னையில் படிக்கிறேன் என்று சொல்லி அம்மாவை சமாளித்து சென்னையில் உள்ள லயோலா கல்லூரியில் விசுவல் கம்யூனிகேஷன் படிக்க ஆரம்பிக்கிறார். அந்த கல்லூரி நாட்களில் ஒன்றன் பின் ஒன்றாக ஐந்து பெண்களை காதலிக்கிறார். ஆனால் அந்த ஐந்து காதலும் தோல்வியிலேயே முடிகிறது. அந்த தோல்விக்கு Vijay Antony சொல்லும் காரணம் இதுதான். எனது எளிமையான வாழ்க்கை முறைதான் இந்த ஐந்து காதல் தோல்விகளுக்கும் காரணம். நான் ஆரம்பத்திலிருந்தே இப்படித்தான் வளர்ந்திருக்கிறேன், வளர்க்கப்பட்டேன். எனது எளிமையும் வாழ்க்கை முறையும் பல பெண்களுக்கு பிடிக்கவில்லை என்றார். லயோலாவில் படிக்கும் போதே நெருங்கிய நண்பர் ஒருவர் மூலமாக சவுண்ட் இன்ஜினியராக பணியாற்றும் வாய்ப்பு வருகிறது. கிடைத்த வாய்ப்பை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு பகுதி நேரமாக வேலை பார்த்து கொண்டே இசை குறித்த தொழில்நுட்பங்களையும் கற்றுக்கொள்கிறார். கல்லூரி மூன்று மணிக்கெல்லாம் முடிந்துவிடும். பிறகு ஸ்டூடியோவிற்கு சென்று நள்ளிரவு வரை அந்த ஸ்டூடியோவே கதி என கிடந்து பணியாற்றினார். இவரது இசை வாழ்க்கையில் அடித்தளம் அமைத்து கொடுத்தது இந்த சவுண்ட் இன்ஜினியர் பணிதான் என்றே சொல்லலாம். இந்த பகுதி நேர வேலையில் கிடைக்கும் மாதம் அறுநூறு ரூபாய் சம்பளத்தை கொண்டு தனக்கு தேவையான இசைக்கருவிகளை வாங்கி தனது வீட்டையே மினி ஸ்டூடியோவாக மாற்றிக்கொள்கிறார். வீட்டில் இருந்தபடியே சிறு சிறு பாடல் வரிகளை கம்போசிங் செய்ய தொடங்கினார். தனது இசையமைப்பாளர் கனவை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தார். திரைப்பட இயக்குநர்களையும் தயாரிப்பாளர்களையும் சந்தித்து வாய்ப்பு தேடிய Vijay Antony-க்கு அவ்வளவு எளிதாக வாய்ப்பு கிடைக்கவில்லை. நிறைய இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் இவரை தவிர்த்தனர் என்றாலும் தனது முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து ஏராளமான சினிமா கம்பெனிகளுக்கு ஏறி இறங்கினார். அப்படி ஒரு நாள் பிரபல தயாரிப்பாளர் ஆஸ்கர் ரவிச்சந்திரனின் சினிமா கம்பெனிக்கு செல்கிறார். அங்கே ஆஸ்கர் ரவிச்சந்திரனின் சகோதரரை சந்தித்து வாய்ப்பு கேட்டபோது மறுநாள் வர சொல்லியிருக்கிறார். வாய்ப்பு தேடிச் செல்லும் போது மற்றவர்கள் போல் பாடல் கேசட்டை கொண்டு செல்லாமல் மாறாக ஹெட்போனும் வாக்மேனுமாக சென்று அந்த ஆஸ்கார் நிறுவனத்தில் ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் தனக்காக ஒதுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டு தனது பாடலை அங்கேயே கேட்க வைக்கிறார்.
இப்படிதான் முதல் வாய்ப்பு கிடைக்கிறது. டிஸ்யூம் படம்தான் இவருக்கு முதல் வாய்ப்பாக அமைகிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அந்த படத்தில் டைலாமோ டைலாமோ, நெஞ்சாங்கூட்டில் நீயே நிற்கிறாள், கிட்ட நெருங்கி வாடி போன்ற பல பாடல்கள் தமிழ் ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடிக்கிறது. அதன் பிறகு எஸ் ஏ சந்திரசேகரின் சுக்ரன் பட வாய்ப்பும் வருகிறது. இரண்டு படமும் வெளியாகி அதன் பாடல்கள் அனைத்தும் பட்டி தொட்டி எங்கும் ஒலிக்கிறது. தனித்துவமான இசையை வழங்குவதில் மிகவும் கில்லாடியான Vijay Antony காதலில் விழுந்தேன் என்ற படத்திற்காக இசையமைத்த நாக்கமுக்க என்ற புகழ்பெற்ற பாடல் கேன்ஸ், உலகக்கோப்பை கிரிக்கெட் என சர்வதேச அரங்குகள் வரை இவரை கொண்டு சேர்த்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான நினைத்தாலே இனிக்கும் என்ற படத்தில் அழகாய் பூக்குதே என்ற பாடலுக்கு இசையமைத்ததன் மூலம் சிறந்த இசையமைப்பாளர் விருதும், நடிகர் விஜயின் வேட்டைக்காரன் படத்தில் சின்னத்தாமரை என்ற பாடலுக்காக விஜய் விருதையும் வென்றார். அங்காடி தெரு என்ற படத்தில் அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை என்ற பாடலுக்கு இசையமைத்ததன் மூலம் Vijay Antony-யின் புகழ் கொடிகட்டி பறக்க ஆரம்பித்தது. ஐந்து முறை தன் காதலில் தோற்ற Vijay Antony ஆறாவது முறையாக தனக்கு ஏற்பட்ட காதல் பற்றி சொல்லும்போது, சுக்ரன் படம் ரிலீஸ் ஆன போது ஃபாத்திமா என்பவர் போன் செய்து பாராட்டினார். அது எனக்கு ரொம்பவும் பிடித்தது. அது என் மனதுக்கு ஆறுதலாக இருந்தது. அவர் அந்த படத்தில் இடம்பெற்ற உச்சி முதல் பாதம் வரை என்ற பாடல் மிகவும் பிடித்ததாக என்னிடம் சொன்னார். சில மணி நேரம் பேசிவிட்டு பிறகு வீட்டிற்கு வருமாறு அவரை அழைத்தேன். அப்போது அவர் சன் தொலைக்காட்சியின் பிரபலமான தொகுப்பாளராக இருந்தார். எனது அம்மாவுடன் எளிமையாக பேசினார். எனக்கு அவரை காதலிக்கலாம் என தோன்றியது. அவரது வீட்டிற்கு சென்று, உங்க வீட்டில் மாப்பிள்ளை பார்க்கறதா இருந்தா அதில் என் பேரை சேர்த்துடுங்கன்னு சொன்னேன். உடனே அவர் சிரித்தார். அவருக்கும் என்னை பிடித்தது தெரிய வந்தது. நான் ஐந்து முறை காதலில் தோல்வி அடைந்திருக்கிறேன். ஆறாவது முறையாக காதலித்த பெண்ணை தான் திருமணம் செய்திருக்கிறேன் என்றார். Vijay Antony பாத்திமா தம்பதிகளுக்கு மீரா, லாரா என்கிற இரண்டு மகள்கள் உள்ளனர். இவரது மகள் மீரா மன அழுத்தம் காரணமாக தற்கொலை செய்து கொண்டது மிக பெரும் வலியையும் வேதனையையும் கொடுத்தது. ஏழு வயது சிறுவனாக இருக்கும்போது அப்பா தற்கொலை செய்து கொண்டதாலும், தனது மகள் இப்படி பதினாறு வயதில் தற்கொலை செய்து கொண்டதாலும் தற்கொலை என்ற வார்த்தையையே வெறுக்க தொடங்கினார். ஒவ்வொரு காயமும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. கற்றுக் கொடுத்த காயத்திற்கு நன்றி, இனி காயப்படவும் ரெடி என்றார். இசையமைப்பாளராக ஆறு ஆண்டுகள் பணியாற்றிய நிலையில் நடிப்பு பக்கம் தன் கவனத்தை திருப்பினார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நான் என்ற படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். இந்த படத்தை அவரது மனைவி பாத்திமா தான் தயாரித்தார்.
முதன் முதலில் இசையமைப்பாளராக வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் சசியின் பிச்சைக்காரன் என்ற படம் இவருக்கு நல்ல நடிகர் என்ற பெயரையும் புகழையும் கொடுத்தது. சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் முன்னுக்கு வருவது எவ்வளவு கடினம் என்பதை உணர்ந்த இவர் தனது படங்களில் இயக்குனர் முதல் டெக்னீஷியன்கள் வரை பல புதுமுகங்களை அறிமுகப்படுத்துவதை வாடிக்கையாகவே வைத்துள்ளார். பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள இவருக்கு இசைஞானி இளையராஜாவின் ஜனனி ஜனனி, தெய்வீக ராகம் போன்ற பாடல்கள் தான் மிகவும் பிடிக்குமாம். வடக்கர்கள் பற்றி சர்ச்சை வந்தபோது வடக்கனும் கிழக்கனும் தெற்கனும் மேற்கனும் நம்மை போல் தன் குடும்பத்தை காப்பாற்ற தினமும் போராடி வாழும் இன்னொரு சக ஏழை மனிதன்தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார். மலேசியாவில் பிச்சைக்காரன் டூ படப்பிடிப்பு லங்கா தீவில் நடந்தபோது அந்த தீவில் கடலுக்குள் இயக்கப்படும் ஸ்கைஜெட் வாகனத்தை இயக்கிய போது விபத்து ஏற்பட்டு படுகாயமடைந்தார். இதில் அவரது முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்டு உதடுகள் கிழிந்து பற்கள் உடைந்தது. பலத்த காயத்தால் சுயநினைவை இழந்து தண்ணீருக்குள் மூழ்கப் போன Vijay Antony-யை அந்த படக்குழுவினர் மீட்டு அங்குள்ள மருத்துவமனையில் சேர்த்தனர். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு பிறகு அறுவை சிகிச்சை செய்து குணமடைந்தார். tamil cinema வில் இசையமைப்பாளராக அறிமுகம் கண்டு பிறகு நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், பாடகர், பாடலாசிரியர் என தனது பன்முக திறமையை இவ்வுலகிற்கு வெளிப்படுத்திய இவர் மேலும் பல வெற்றிகள் பெற வாழ்த்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.